அறிதுயில். விக்னேஸ்வரரின் அப்பாவான பரமேஸ்வரன் தான் தட்சிணாமூர்த்தியாகவும் நடராஜராகவும் இருக்கின்ற பொழுது தெற்கு பார்க்க இருக்கின்றவர்கள் அவர்கள். இப்பொழுது அவரது மாமாவையும் அதே தெற்கை பார்க்க வைத்து விட்டார் விக்னேஸ்வரர். தியானத்தில் உட்கார்ந்திருப்பவர் தட்சிணாமூர்த்தி. சர்வலோக வியாபாரத்தையும் ஆனந்த கூத்தாக அமர்க்களமாக ஆடுகின்றவர் நடராஜர். சயனமூர்த்தியாக நித்திரை பண்ணி கொண்டு இருக்கும் பெருமாளோ நித்திரை எனும் பெரிய தட்சிணாமூர்த்தி நிலையில் இருக்கின்ற சமாதி ஸ்திதியில் இருக்கிறவர்தான். பின் ஏன் இதை சமாதி நிலை எனாமல் நித்திரை என்கிறார்கள்? அவர் மகா மாயாவித்தனம், நமக்கு புரியாது இருப்பது. அதனால் ஒரு பக்கம் சமாதி நிலையிலேயே இருந்து கொண்டு மறுபக்கம் நாம் எப்படி நித்திரையில் சொப்பனம் கண்டு அதில் ஒரு புறம் நாம் ஒருவர் நினைப்பிலேயே மனிதர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாவற்றையும் கல்பித்துக் கொள்ளுகின்றோமோ அதுபோல தன் ஒருத்தருடைய கல்பனா சிருஷ்டியாகவே இதனை, அதாவது இந்த ஜீவ ஜகத்து சிருஷ்டியையும் பண்ணுகிறவர் அவர். ஆகவே இதை அவருடைய சொப்பனம் என்று வைத்து, ஏனென்றால் சொப்பனம் வர வேண்டுமானால் தூங்கினால்தானே முடியும். அதனால் அவருடைய சமாதியை நித்திரை என்கிறோம். ஆனாலும் இது நம்முடைய நித்திரை போன்றதில்லை என்று தெரிவிப்பதற்காக இதை யோக நித்திரை என்கிறோம். நாமெல்லாம் அறிவு மழுங்கி தூங்குவது போல் இல்லாமல் அறிவு விழிப்புடனேயே அவர் தூக்கத்தில் சிருஷ்டியாதிகளை கல்பனை பண்ணுவதால் தமிழில் அழகாக அதை அறிதுயில் என்கிறோம். அரி செய்வது அறிதுயில். விக்னேஸ்வரரின் அப்பாவான சமாதி மூர்த்தம், ஜகத் வியாபார மூர்த்தம் இரண்டும் தெற்கு பார்க்க இருக்கின்ற பொழுது மாமா இரண்டையும் சேர்த்து பள்ளி கொண்டிருக்கின்ற பள்ளி கொண்ட மூர்த்தியும் அப்படி இருக்க வேண்டாமோ? அப்படி விக்னேஸ்வரர் எண்ணினார் போலும். விபீஷணரிடமிருந்து அந்த மூர்த்தியை பறிமுதல் செய்த பொழுது அந்த பரம பக்தருக்கு அனுகிரகமும் தடைப்பட்டுவிடக்கூடாது என்கின்ற பரம கருணை உண்டாகி அவருடைய ஊரை பார்க்கவே பிரதிஷ்டை பண்ணிவிடலாம் என்று நினைத்து அதே சமயம் அப்பா மாதிரி மாமாவுக்கும் தெற்கு பார்க்க மூர்த்தி உண்டாக்கி தன்னுடைய ஆசையையும் தீர்த்து கொண்டார் என்று தெரிகின்றது. அவருடைய ஹஸ்த விசேஷம் ஈஸ்வரனுக்கு எப்படியோ அப்படியே பெருமாளுக்கும் என்ற சமரசமான மனோவிசேஷமும் சேர்ந்து அவர் பிரதிஷ்ட ரங்கராஜாவே மற்ற அத்தனை கஷேத்திரத்திலும் பெருமாளுக்கும் ராஜாவாக அக்ரஸ்தானம் எனும் முதலிடத்தை பெற்றுவிட்டார். அந்த ராஜாவின் ஆஸ்தானம் ஸ்ரீரங்கம் எனும் திருவரங்கம் ஆனது. Thanks for வாட்சிங். Please subscribe.